Hi viewers, welcome to grandma child channel. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு ஈஸியாக குக்கரில் செய்கிற Rava cake எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு சர்க்கரை பாகுக்கு தேவையான அரை கப் சர்க்கரையையும் கால் கப் ப்ரௌன் சுகரையும் பாத்திரத்தில் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட முக்கால் கப் தண்ணி சேர்த்து குக்கரை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கொண்டு சர்க்கரையும் சீனியும் கரையும் வரைக்கும் காய்ச்சி கொள்ள வேணும். பாகுக்கு பதம் ஒன்றும் தேவையில்லை, ஜஸ்ட் சர்க்கரையும் சீனியும் சேர்ந்து காய்ச்சிப்பட்டா போதும். பாகு காய்ச்சி ரெடியாயிட்டு இனி குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். தேவையான கேக் மிக்சிங்கை ரெடி பண்ணி கொள்றதுக்கு பாத்திரம் ஒன்றில் ஒரு முட்டையையும் ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி கொள்ளுவோம். முட்டையை நல்லா பீட் பண்ணின பிறகு இதில் வறுக்காத ரவை ஒரு கப் எடுத்து வச்சிருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடரையும் அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடாவையும் சேர்த்து கொள்ளலாம். எல்லாம் சேர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுவோம். ஏற்கனவே காய்ச்சி எடுத்த சர்க்கரை பாகை வடித்து சேர்த்து கொள்கிறேன். கேக்கை சர்வ் பண்ணும்போது யூஸ் பண்ணுறதுக்காக 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை பாகை எடுத்து வச்சிருக்கிறேன். இனி கட்டி ஏதும் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ள வேணும். தேவையண்டா பீட்டரையும் யூஸ் பண்ணி கொள்ளலாம். இனி ஒரு மூடியால் மூடி செட் ஆகும் வரைக்கும் 30 மினிட்ஸ் விட வேணும். 30 மினிட்ஸில் ரவை நல்லா சர்க்கரை பாகில் ஊறி ரெடி ஆயிட்டுது. இதோட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சின ஃப்ரெஷ் மில்கையும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மெல்ட் பண்ணின பட்டரையும் சேர்த்து கொள்ளலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுவோம். பட்டருக்கு பதிலாக நீங்கள் கொக்கோனட் ஆயிலையும் சேர்த்து கொள்ள இயலும்.
இனி குக்கரில் வச்சு பேக் பண்ணி கொள்ளுவோம். நான்ஸ்டிக் பேன் ஒன்றை குக்கரில் வச்சு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து பூசிக்கொள்கிறேன். பேக்கிங் ஷீட் ஒன்றை வச்சு இதுக்கு மேலேயும் எண்ணெய் பூசிக்கொள்ளலாம். கேக் தீஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக பேக்கிங் ஷீட்டை டபுளாக போட்டுக்கொள்ள வேணும். இனி ரெடி பண்ணி வச்ச கேக் மிக்சிங்கை பேனில் சேர்த்து கொள்ளுவோம். ஒரு மூடியால் மூடின பிறகு குக்கரை ஆன் பண்ணிக்கொள்ள வேணும். 15 மினிட்ஸுக்கு பேக் பண்ணி முடியும் வரைக்கும் குக்கரை லோ ஃப்ளேமில் வச்சு கொள்ளலாம். 20 சென்டிமீட்டர் அகலமான பேனை யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதை விட அகலமான பேன் யூஸ் பண்ணினா கேக்கிட குவான்டிட்டியை கூட்ட வேணும், இல்லாட்டிக்கு கேக்கிட திக்னஸ் குறைஞ்சு போகும். 15 மினிட்ஸுக்கு பிறகு குக்கரை ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஸ்டிக்கை வச்சு பார்க்கும்போது கையில் ஒட்டாமல் கேக் நல்லா பேக் ஆகி இருக்குது. இனி குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்துக்கொண்டா சரி. ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். கட் பண்ணி முடிய அடியில் போட்ட பேக்கிங் ஷீட்டை உரித்து எடுத்துக்கொள்ள வேணும். வாவ், சூப்பர் டேஸ்டியான சாஃப்டான குக்கரில் செய்கிற Rava cake ரெடி ஆயிட்டுது. இந்த கேக்கை சர்க்கரை பாக சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.